இன்றைய தினம் செய்தித்தாள்களில் ஒரு கோரிக்கை நாம் பார்த்திருந்தோம். காரைக்குடி மதுரை இடையே மானாமதுரை வழியாக தினசரி பயணிகள் ரயில் இயக்க வேண்டும் என்ற இந்த ஒரு கோரிக்கை. பல்வேறு பகுதிகளுக்கு காரைக்குடியிலிருந்து ரயில்கள் இருந்தும் ஏன் இதுநாள் வரை மிக முக்கியமான வர்த்தக நகரமான மதுரைக்கு ரயில் இல்லை என்கிற ஒரு கேள்வியானதும் பல்வேறு நபர்களுக்கு எழுந்திருக்கிறது. அண்ட் இதை பத்தி நிறைய பேர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இதற்கு முன்னதாக காரைக்குடி மதுரை இடையே ரயில் பாதை கொண்டு வருவதற்கான எவ்வாறு திட்டங்கள் வகுக்கப்பட்டது மற்றும் காரைக்குடியிலிருந்து மானாமதுரை வழியாக ரயில் இயக்கப்பட்டால் எவ்வளவு நேரம் எவ்வளவு கட்டணத்தில் செல்ல முடியும் என்ற ஒரு கோரிக்கையை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காரைக்குடியிலிருந்து சிவகங்கை மானாமதுரை வழியாக மதுரை வரை தற்போது இருக்கக்கூடிய ரயில் பாதையின் நீளம் நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தூரம். காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் மேலூர் வழியாக ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் கடந்த பல வருடங்களாகவே வைக்கப்பட்டது. அதற்கு ரயில்வே துறையும் சர்வே எடுப்பதற்கான பணிகள் எல்லாமே நடத்தினாங்க. காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் மேலூர் வழியாக மதுரை வரையிலான இந்த புதிய ரயில் பாதை திட்டம். இந்த ஒரு திட்டம் மட்டும் கிடையாது, தஞ்சாவூர்லேருந்து கந்தர்வக்கோட்டை வழியாக புதுக்கோட்டை வரை ஒரு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டாங்க. இதன் மூலமாக தஞ்சாவூரிலிருந்து மதுரைக்கு செல்வதற்கு மற்றொரு குறுகிய ரயில் பாதை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் அப்போது கிடைக்கப்பெற்றது. தஞ்சாவூரிலிருந்து கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை, காரைக்குடி அண்ட் திருப்பத்தூர் மேலூர் வழியாக மதுரைக்கு இந்த ரயில் பாதை கொண்டு போறதா இதன் ஒரு முக்கியமான திட்டமாக இருந்தது. ஆனால் இந்த இரண்டு திட்டங்களும் சர்வே எடுக்கப்பட்ட நிலையுடனே நின்றுவிட்டது தவிர அதற்கான எந்த விதமான ஒப்புதல்களோ அல்லது அதற்கான நிதியோ ஒதுக்கப்படவில்லை. மதுரையிலிருந்து இந்த ரயில் பாதை அமைப்பதற்கு சர்வே எடுக்கப்பட்ட போது இரண்டு வழித்தடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒன்று கீழ் மதுரையிலிருந்து மேலூர் வழியாக திருப்பத்தூர் வந்து அகைன் காரைக்குடி கொண்டு வருவது போன்ற ஒரு திட்டம். அதே போலவே கூடல் நகரிலிருந்து பிரித்து மேலூர் வழியாக காரைக்குடி வருவதற்கான ஒரு இரண்டு ப்ரொபோசல் வந்து ரயில்வே போர்டுக்கு வந்து அந்த குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் அனுப்புனாங்க. பட் அது எல்லாமே அப்படியே ஒரு ஹோல்டிங் ஸ்டேஜில் தான் போயிருச்சு. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட வழித்தடங்கள் வந்து இன்றளவிலும் சர்வே எடுக்கப்பட்ட நிலையிலேயே கிடப்பில் கிடக்கிறது. இன்றைய அளவில் காரைக்குடியிலிருந்து திருச்சி, திருவாரூர், விருதுநகர், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு பகல் நேர ரயில்களும், பனாரஸ், புவனேஸ்வர், அயோத்தியா, ஹூப்ளி, பெங்களூர், கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, செங்கோட்டை, எர்ணாகுளம் போன்ற வெளி மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டின் உள் பகுதிகளுக்கும் வாராந்திர ரயில்கள் வாரம் மும்முறை, வாரம் இருமுறை போன்ற பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்களுக்கு இருக்கும் இந்த ரயில் சேவை தமிழ்நாட்டில் வெறும் நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் மட்டுமே இருக்கக்கூடிய மதுரைக்கு இதனால் வரை இல்லை என்பதுதான் மிகவும் வருத்தமானது என்று சொல்ல முடியும். காரைக்குடியிலிருந்து சிவகங்கை மானாமதுரை வழியாக மதுரைக்கு ஒரு புதிய ரயில் விடப்பட்டால் இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடத்தில் அந்த ரயில் காரைக்குடியிலிருந்து மதுரையை சென்றடையும். காரைக்குடியிலிருந்து மானாமதுரை வரை ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் பயண நேரமாக எடுத்துக்கொள்ளும். அதே போலவே மானாமதுரையிலிருந்து மதுரை செல்வதற்கு ஒரு மணி நேரம் பயண நேரமாக எடுத்துக்கொள்ளும். இதற்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் தான் மானாமதுரையில் என்ஜின் திருப்ப வேண்டும். ஏனென்றால் தற்போது காரைக்குடியிலிருந்து செல்லக்கூடிய வழித்தடத்தின் மூலமாக ராமேஸ்வரம், விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கு நேர் வழித்தடத்தில் செல்ல முடியும். அதுவே மதுரைக்கு செல்ல வேண்டும் என்றால் என்ஜின் திருப்ப வேண்டும். இதுவே இது ஒரு டெமு ரயிலாக இயக்கப்பட்டால் இதற்கு என்ஜின் மாற்றம் என்பது தேவைப்படாது. லோகோ பைலட் அண்ட் கார்டு மட்டும்தான் மாற வேண்டியதாக ஒரு சூழ்நிலை இருக்கும்.
தற்போது திருச்சியிலிருந்து மன்னார்குடி, வேளாங்கண்ணி போன்ற பகுதிகளுக்கு டெமு ரயில்கள் இயக்கப்படுகிறது. அந்த ரயில்களும் நீடாமங்கலம், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் லோகோ பைலட் அண்ட் கார்டு மட்டும்தான் இறங்கி மாறுவாங்களே தவிர லோகோ சேஞ்ச் அப்படிங்கிறது டெமுல இருக்காது. ஒரு டெமு ரயிலாக இயக்கப்பட்டால் தாராளமாக காரைக்குடியிலிருந்து மானாமதுரைக்கு இந்த ஒரு ரயிலை இயக்க முடியும். இது தொடர்பாக பல்வேறு பகுதி மக்களும் பல கட்ட கோரிக்கைகளை முன்வைத்தாங்க. ஏற்கனவே திருச்சிராப்பள்ளியிலிருந்து மானாமதுரை வரை ஒரு டெமு ரயிலானது இயக்கப்பட்டது. இந்த ரயிலை மதுரை வரை இயக்க வேண்டும் என்ற புதுக்கோட்டை மக்களின் கோரிக்கையும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக கருதப்பட்டது. அதே போலவே திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை இயக்கப்பட்ட பேசஞ்சர் ரயிலை மதுரை வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி பகுதி மக்களிடையே ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்தது. அதே போலவே காரைக்குடி மதுரை இடையே தனி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் காரைக்குடி பகுதி மக்களின் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்தது. இவ்வாறு இந்த அனைத்து பகுதி மக்களின் ஒரு கோரிக்கையும் காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை வழியாக மதுரைக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை தான். இது வருடந்தோறும் ஒவ்வொரு கோட்டங்களில் நடைபெறும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான தெற்கு ரயில்வே பொது மேலாளரின் சந்திப்பின் போதும் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுதான் வருகிறது. தற்போது புதிய ரயில் தண்டவாளம் அமைப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை. அதனால் மானாமதுரை வழியாக ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பல்வேறு பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்வைத்துட்டு தான் வராங்க. இதுவே நீங்க பஸ்ல கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ்ல வந்து நீங்க மதுரைக்கு வந்து காரைக்குடியிலிருந்து போயிடலாம். அண்ட் ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது ஒரு டூ பாயிண்ட் தேர்ட்டி ஹவர்ஸ் ஆகும். இரண்டுமே பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது ஒன்னா தான் இருக்கும். ஏன்னா நீங்க காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு போகும்போது பாத்தீங்கன்னா மாட்டுத்தாவணியில இறங்கிடுவீங்க மதுரைக்கு அவுட்டர்ல. அதன் பிறகு அங்கிருந்து நீங்க புறநகர் பகுதிகளுக்கு எல்லாமே போகணும்னா அதற்கு ஒரு ஒரு மணி நேரம் தேவைப்படும். இவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையில் கண்டிப்பாக ரயில் இயக்கப்பட்டால் அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். தற்போது காரைக்குடியிலிருந்து ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் இடைவெளியில தேவகோட்டை, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி போன்ற பகுதிகளிலிருந்து மதுரைக்கு பேருந்துகள் என்பது அணிவகுத்து இயக்கப்பட்டு தான் வருகிறது. அதிலும் தற்போது குறிப்பாக ஒன் டூ த்ரீ வகையிலான பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. அதே போலவே ஏசி வகையிலான பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. இவ்வாறு காரைக்குடியிலிருந்து ஏராளமான மக்கள் மதுரைக்கு தினமும் சென்றுதான் வருகின்றனர். அவர்களுக்கு ஒரு ரயில் இயக்கப்பட்டால் கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் தரும். அண்ட் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். தற்போது மதுரையை மையமாக வைத்து செங்கோட்டை, திண்டுக்கல், போடிநாயக்கனூர், ராமேஸ்வரம், திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. காரைக்குடிக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட்டால் கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் தரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. மீட்டர் கேஜ் காலத்தில் பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு வந்து ஒரு பயணிகள் ரயிலானது இயக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கால அட்டவணை பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நான் பார்த்தேன். தற்போது அந்த அட்டவணை தொலைந்து விட்டது. அது ஒரு சிறப்பு ரயிலாக அப்போது இயக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இயங்கக்கூடிய விருதுநகர் காரைக்குடி ரயிலின் நேரத்தில் தான் அந்த ரயிலானது மீட்டர் கேஜ் காலத்தில் மதுரையிலிருந்து மானாமதுரை வழியாக காரைக்குடிக்கு இயக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு சிறப்பு ரயிலாக தான் அப்போது இயங்கி இருக்கிறது. தற்போது செல்லக்கூடிய இந்த காரைக்குடி விருதுநகர் ரயிலானது முன்னதாக காரைக்குடியிலிருந்து மானாமதுரை வரை தான் இயக்கப்பட்டது. மானாமதுரை விருதுநகர் அகல ரயில் பாதை பணிகள் முடிந்த பிறகு மானாமதுரையிலிருந்து விருதுநகர் வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது காரைக்குடி விருதுநகர் ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே அகல ரயில் பாதையிலும் காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு ரயில் இயக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது மதுரை வழியாக பழனி வரை இயக்கப்பட்டிருக்கிறது.
அகல ரயில் பாதை காலத்திலும் காரைக்குடியிலிருந்து மதுரை வழியாக பழனிக்கு இந்த பழனி சீசன் டைமிங்ல பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வந்து சம் இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் ஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றளவிலும் பழனி சீசன் வருகின்ற ஒவ்வொரு நேரத்திலும் காரைக்குடியிலிருந்து மதுரை வழியாக பழனிக்கு ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது வரை முன்வைக்கப்பட்டுதான் வருகிறது. இந்த ரயில் சில வருடங்களுக்கு முன்பு இயக்கப்பட்டிருக்கிறது காரைக்குடியிலிருந்து. தற்போது முன்வைக்கப்படும் ஒரு முக்கியமான கோரிக்கையும் இதுதான். காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு ஒரு பயணிகள் ரயிலை தினமும் இரண்டு வேளையில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் பல்வேறு பகுதி மக்களுக்கு பயனளிக்கும். காரைக்குடியிலிருந்து இயக்காவிட்டாலும் சரி, பட்டுக்கோட்டையோ அல்லது மயிலாடுதுறையோ திருச்சியோ போன்ற பகுதிகளிலிருந்து இயக்கினால் கண்டிப்பாக ஏராளமான பகுதி மக்களுக்கு பயனளிக்கும். ஏனென்றால் அனைத்து பகுதி மக்களின் ஒரு கோரிக்கையாக தற்போது மதுரைக்கான ஒரு ரயிலானது இருக்கிறது. தற்போது திருவாரூர்லேருந்து காரைக்குடிக்கு ஒரு ட்ரெயின் வருது. அந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்கு வராங்கன்னா அகைன் பஸ் பிடிச்சி தான் மதுரைக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அண்ட் நானுமே ஏராளமான மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன், அவங்க பஸ்ல தான் வந்து காரைக்குடி வந்துட்டு மதுரை வந்து போறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு கோரிக்கையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அண்ட் ரயில்வே துறைக்கு ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையும் நம்ம சேனல் மூலமாக வைப்பது இதுதான். காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு ஒரு ரயிலை இயக்க வேண்டும். அது பகல் நேரத்தில் தினமும் இரண்டு வேளையில் இயக்கினால் கண்டிப்பாக பல்வேறு பகுதி மக்களுக்கு பயனளிக்கும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.